அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற நிறைந்த அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அருள் பெயர் போற்ற ஆரம்பிக்கின்றோம். அன்பிற்கினிய மூன் டிவி நேயர்களே, நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் மிக சிறப்பான முறையிலே தெளிவான விரிவான சட்ட விளக்கங்கள் குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையிலே தெளிவுபடுத்தி தரக்கூடிய ஷரியத் சட்டங்கள் என்ற நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இந்நிகழ்ச்சியிலே மரியாதைக்குரிய சென்னை பெரம்பூர் ரஹ்மானியா ஜுமா பள்ளிவாசல் இமாம் மற்றும் சென்னை பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் டாக்டர் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் அல் ஹாஃபில் VS அன்வர் பாதுஷா உலவி ஹசரத் அவர்கள் நமக்காக நம்முடைய சந்தேகங்களை தெளிவுபடுத்துவதற்காக வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களையும் உங்கள் சார்பாக வரவேற்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எப்படி இருங்க?
அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ். சரி ஹசரத், தொடர்ந்து நம்ம ஒரு தலைப்பின் கீழ் தாங்கள் விளக்கம் தந்துட்டு இருக்கீங்க, மதுஹப் என்ற தலைப்பின் கீழ். அதை இன்ஷா அல்லாஹ் நாளை முதல் தொடர்ந்து பார்ப்போம். இன்றைக்கு குறிப்பாக இன்று மட்டும் உழைப்பாளிகள் சம்பந்தமாக இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து குர்ஆன் ஹதீஸ் என்ன சொல்லுதுன்னு சொல்லி பார்க்கலாம்னு நினைக்கிறேன். என்ன சொல்றீங்க?
அதாவது நீங்கள் இப்போ இன்று உழைப்பாளர் தினம் அப்படிங்கிறதுனால அதை பற்றி மார்க்கம் என்ன சொல்கிறது, குர்ஆன் ஹதீஸ் என்ன சொல்கிறது அப்படிங்கிற அர்த்தத்தில் நீங்கள் நினைக்கிறேன்.
ஆமாம், இஸ்லாம்
அல்ஹம்துலில்லாஹ், தேவையான விஷயந்தான் ஜி.
நேயர்களுக்கு ஒரு அறிவிப்பு சொல்லிக்கிறோம். அன்பான நேயர்களே, இன்று மட்டும் உழைப்பு சம்பந்தமாக உழைப்பாளர்கள் தினம் என்ற ஒரு நிலையின் காரணமாக ஹசரத் அவர்கள் அது சம்பந்தமாக குர்ஆன் ஹதீஸ் இஸ்லாம் என்ன சொல்லுது என்பதாக சட்டத்திட்டங்கள் நமக்கு சொல்லித்தர இருக்கிறாங்க. உங்களுடைய கேள்விகள் அனைத்தும் இந்த தலைப்பின் கீழ் இருந்தால் நன்றாக இருக்கும். சரி ஹசரத், இப்போ உழைப்பின் அவசியம் சம்பந்தமாக குர்ஆன் ஹதீஸ் என்ன சொல்லுது?
அதாவது உழைப்பின் அவசியம் அப்படிங்கிறது, உழைப்பு இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. உழைப்பு இல்லாமல் <clears throat> எதுவுமே.
எதுவுமே இல்லை.
இந்த உலகத்தை பொறுத்தவரை இதற்கு காரண உலகம் என்று சொல்லப்படும். உலகத்தை பொறுத்தவரை காரண உலகம் எல்லாம் ரப்பு தான், அல்லாஹ் தான் செய்கின்றான் என்றிருந்தாலும் கூட இந்த உலகத்தினுடைய இயல்புக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான். இந்த உலகம் ஒன்று நடைபெறுவதற்கு இன்னொன்று காரணமாக இருக்கும்.
தொடர்ந்து பார்ப்போம். ஒரு நேயர் இருக்காங்க. ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் ஜி.
சொல்லுங்க. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யார் எங்கிருந்து பேசுறீங்க?
நான் பொள்ளாச்சியிலிருந்து பேசுறேங்க, முகமது ஷக்கீங்கிறவங்க.
சொல்லுங்க.
இதாவது இந்த இன்சூரன்ஸ் பண்ணலாங்களே, அது கூடுங்களா இஸ்லாத்துல? இந்த உழைப்பாளிகளுக்கு இன்சூரன்ஸ்லாம் பண்றோமே, அதெல்லாம் கூடுங்களா?
சரி, ஹசரத் விளக்கம் தர்றாங்க.
இன்னைக்கு ஒரு நாள் தான் சொன்னீங்க.
ஆமா,
ஒரு நாளில் அது எந்த அளவுக்கு இதை முடியும் அப்படின்னு தெரியலை. இப்போ சகோதரருடைய கேள்வி, உழைப்பாளிகளுக்காக இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்ல வராங்க. அதாவது பொதுவாக இன்சூரன்ஸில் பல வகை இருக்கிறது. ஒன்று கட்டாயமான இன்சூரன்ஸ், இன்னொன்று கட்டாயமானது இல்லை.
கட்டாயமான இன்சூரன்ஸ் என்பது நாம் நம்முடைய வாகனத்திற்கு 2 வீலர் அல்லது 4 வீலர்ஸுக்கு எடுக்கக்கூடிய இன்சூரன்ஸ் போன்றவை. கட்டாயம் இல்லாதவைகள் என்பது இப்போ லைஃப் இன்சூரன்ஸ் போன்றவை. இன்னைக்கு இதில் ஒவ்வொன்றிலையும் பல்வேறு வகைகள் இருக்குது, நூற்றுக்கணக்கான வகைகள் இருக்கிறது. இதில் கட்டாயமான இன்சூரன்ஸை பற்றி பேச்சு இல்லை, கட்டாயமான இன்சூரன்ஸை பற்றி பேச்சு இல்லை, நிர்பந்தம் அப்படின்னு வந்துடும்.
இல்லை,
இவைகளை பொறுத்தவரை இந்த தொழிலாளர் சம்பந்தமான தொழிலாளிகளுக்கு உண்டான இன்சூரன்ஸ், ஹெல்த் இன்சூரன்ஸ், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இவைகளை பொறுத்தவரை மார்க்கம் சொல்லித் தருகின்ற விஷயம், அதாவது இஸ்லாமிய நாடு அல்லாததாக இருக்குமானால், தாருல் ஹர்புன்னு சொல்லுவாங்க, இஸ்லாமிய நாடு அல்லாததாக இருக்குமானால், இது போன்ற வாய்ப்புகள் இருக்குமானால் இதை மற்றவர்கள் மட்டும் பயன்படுத்திக் கொள்கின்ற பொழுது அது முஸ்லிம்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். ஆதலால் முஸ்லிம்களும் பயன்படுத்திக் கொள்வதனால் தவறில்லை என்று ஒரு கருத்து வருகிறது. தாருல் ஹர்ப் அதாவது முஸ்லிம்கள் அல்லாத, இஸ்லாமிய நாடு அல்லாத மற்ற நாடுகள். சரி, ஆனால் பேணுதல் என்பது அவைகளை தவிர்ப்பது தான். பேணுதல் என்பது இப்போ லைஃப் இன்சூரன்ஸு அது இது இவைகள் போன்றவைகளை தவிர்ப்பது தான்.
அவைகளை தவிர்ப்பது.
ரப்புடைய பொறுப்பில் எல்லா இடத்துல விட்டுட்டு நம்ம ஒரு சின்ன விஷயத்துக்கு அடிபட்டால் எனக்கு இவ்வளவு காசு, அல்லது நான் மௌத்தாயிட்டா எனக்கு இந்த காசை வந்து வீட்டுக்கு கொடுக்கறது, இப்படிப்பட்ட ஒப்பந்தங்கள் சம்பந்தப்பட்ட லைஃப் இன்சூரன்ஸை தவிர்ப்பது தான் பேணுதல் என்பது மைய கருத்தாகும். இப்போ நீங்கள் சொல்வது எந்த வகையிலன்னு எனக்கு தெரியலை. அது கட்டாய இன்சூரன்ஸாக இருக்குமானால் அதை செய்வதில் எந்த விதமான தவறும் இல்லை. அல்லாஹ் அலம்.
சரி ஹசரத், உழைப்பின் அவசியம் சம்பந்தமாக பேசிக்கிட்டு இருந்தோம்.
அப்போ இந்த உலகத்தில் உழைப்பு இல்லாமல் எதுவுமே இல்லை. காரணம், இந்த உலகம் காரண உலகம். அல்லாஹ் தான் பசியை போக்குறான், எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் சாப்பிடணும். சாப்பிடாமல் அல்லாஹ் பசியை போக்குவான்னு சொல்வது நியாயம் அல்ல. ஆனால் சாப்பாட்டை கொண்டுதான் பசி தீருகிறதா என்று சொன்னால் இல்லை, அது வேறு விஷயம். தாகம் ஏற்படுகிறது, தண்ணீர் குடிக்க வேண்டும், தண்ணீர் குடித்தால் தாகம் தீரும். இது அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கின்ற நியதி, அல்லாஹ் அப்படி வச்சிருக்கிறான். இதே வந்து ஒருவன் நீச்சல் தெரிந்தால் தான் தண்ணீருக்குள் இறங்க வேண்டும். நீச்சல் தெரியாமல் ஒருவன் தண்ணீருக்குள் குதித்து மௌத்தானால் அதற்கு பெயர் தற்கொலை. அப்படித்தானே வரும்.
கண்டிப்பாக
நீச்சல் தெரியுது, ஒருத்தன் போறான், விளையாடுறான், ஆற்றுல கிணற்றுல கடல்ல குளிக்கிறாங்க, அது வேறு விஷயம். நீச்சல் தெரியாமல் ஒருவன் உள்ளே விழுந்த வேண்டுமென்றே குதித்தான், இறந்தான், அதற்கு பெயர் தற்கொலை.
தற்கொலை.
அப்ப ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு காரணம் இந்த உலகத்தில் அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தியிருக்கிறான். அதன் அடிப்படையில் இந்த உலகத்தின் ஒவ்வொரு பொருளுடைய உருவாக்கத்திற்கும் ஒரு உழைப்பு, ஒரு காரணம் தேவைப்படுகிறது. அந்த அடிப்படையில் அந்த காரணத்தை செய்பவர்கள் தான் உழைப்பாளிகள். அந்த காரணத்திற்கு பெயர் தான் உழைப்பு அப்படின்னு வச்சிருக்கிறோம். அது ஒரு காரணம். இப்போ உதாரணத்திற்கு உணவு வேண்டும். இந்த உலகத்துல நம்ம வாழணும் அப்படின்னு சொன்னா உணவு அவசியம். உணவு இல்லாமல் யாரும் வாழவே முடியாது. அல்லாஹ் அப்படி ஒரு கட்டாயமான ஒரு சூழலையை இறைவன் ஏற்படுத்தி இருக்கிறான். அந்த உணவு வேண்டும் அப்படின்னா உணவு எப்படி வரும்?
உணவு எப்படி வரும்? வானத்திலிருந்து வருமா? வானத்திலிருந்து வராது. அப்ப உணவுக்கு அல்லாஹ் என்ன பண்றான்? நீங்களா உங்களுடைய, நான் உங்களுக்கு பூமி வழங்கியிருக்கேன், அந்த பூமிகளை நீங்கள் உழுது பாரிட்டுக் கொள்ளுங்கள், அந்த மண்ணை மென்மையாக ஆக்கிக் கொள்ளுங்கள், விதைகளை போட்டு அதில் நீங்கள் முளைக்க செய்யுங்கள், அதற்கு நீர் ஊற்றுங்கள், இடையில் களை ஏற்பட்டுமானால் அந்த களைகளை நீங்கள் அகற்றி விடுங்கள், குறிப்பிட்ட நாளுக்கு ஒரு தடவை அதற்கு எதை நோய் ஏற்பட்டால் அதற்குரிய உயிர்கொல்லி மருந்துகளை நீங்கள் உபயோகித்துக் கொள்ளுங்கள், அதற்கு அடுத்து அது எப்பொழுது நிறைவு பெறுகிறதோ அவைகளை அறுவடை செய்து நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹ் இப்படி ஏற்படுத்தியிருக்கான். அப்படி ஏற்பாடு. சாப்பிட்டால் பசி தீரும் என்பது வேறு, சாப்பாடு வேண்டும் அல்லவா? அதற்கு நாம் இந்த உழைப்பு ஒவ்வொரு சாராரும் அவருடைய தரத்திலிருந்து செய்கிறார் அல்லவா? இதற்கு நம்ம உழைப்புன்னு சொல்றோம். ஒருத்தர் உழுகிற வேலையை மட்டும் செய்கிறார், சில பெண்கள் அதாவது நாற்று நடுகிற பணியை மட்டும் செய்கிறார்கள், சில பேர் நீர் பாய்ச்சுகிற பணியை மட்டும் செய்கிறார்கள், அறுவடை செய்கின்ற பணியை மட்டுமே செய்கிறார்கள். இப்படி ஒவ்வொருவரும் அவருடைய தகுதிக்கு தக்கவாறு வேலைகளை பகிர்ந்து கொள்கிறார்கள். அதே மாதிரி ஒரு இடத்தில் பொருள் உற்பத்தி ஆகிறது, அந்த உற்பத்தி ஆகின்ற பொருளை ஏஜென்ட் என்ற பெயரில் இன்னொரு இடத்திற்கு கொண்டு வருகிறார்கள், ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றுகிறார்கள். அது சில்லறை வியாபாரிகளுக்கு, ஹோல்சேல் வியாபாரிகளுக்கு போகிறது, அங்கிருந்து சில்லறை வியாபாரிகளுக்கு போகிறது, அங்கிருந்து தான் நுகர்வோர் அந்த பொருளை பெறுகிறார்கள். அப்ப இதுக்கு இடையில பல்லாயிரக்கணக்கான மக்களுடைய உழைப்பு இருக்கிறது. நாம் ஒரு சோறை உள்ளே வைக்கின்ற பொழுது, நான் ஒரு பிடி சோறை உள்ளே வைக்கிறேன் என்று சொன்னால் அந்த ஒரு பிடி சோறு எனக்கு சோறாக கிடைப்பதற்கு எண்ணற்ற நபருடைய உழைப்பு இருக்கு.
உழைப்பு இருக்கு.
இதுக்கு அப்பால இன்னும் கொஞ்சம் விரிவா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அரிசி வாங்கினா மட்டும் பத்தாது, அந்த அரிசியை நமது மனைவி நமக்கு சமைத்து தருகிறார்கள், அதற்கு விறகு தேவைப்படுகிறது, அல்லது கேஸ் தேவைப்படுகிறது, அல்லது கெரோசின் தேவைப்படுகிறது, இப்ப ஸ்டவ் தேவைப்படுது. இது ஒரு ஆள் தயார் பண்ண, ஸ்டவ் ஒருத்தன் தயார் பண்றான், கேஸ் ஒருத்தன் தயார் பண்றான், ஒரு சின்ன சிறு தீக்குச்சிகள் தேவைப்படுகின்றன, அது எங்கோ ஒரு இடத்திலிருந்து ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் அதை தயார் பண்ணுகிறார்கள். இப்படி அதற்கு அடுத்து தம் மனைவி அதை சமைக்கிறாள், அதை பக்குவமாக சமைத்து தருகிறாள். இப்பொழுதுதான் அந்த பொருள் எனக்கு உண்ணுவதற்கு ஏற்ற பொருளாக மாறுகிறது.
மாறுகிறது.
இவ்வளவு பேருடைய உழைப்பு இல்லாமல் நம்ம ஏதாவது செய்ய முடியுமா? செய்யவே முடியாது.
சரி, அது தொடர்ந்து பார்ப்போம். நேயர் இருக்காங்க. ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம் சார். நான் வந்து தமிழன் தான், அதாவது ஹிந்து இருந்தாலும் என் பொண்ணு
சரி சரி, உங்களுடைய டீ வால்யூம் முழுமையாக கம்மி பண்ணிக்கோங்க.
ஹிந்து. என் பொண்ணு வந்து எல்ஐசி ஏஜென்ட்டாக இருக்கு சார்.
ஒரு டீ வால்யூம் முழுமையாக கம்மி பண்ணிட்டு பேசுங்க. சொல்லுங்க, உங்களுடைய கேள்வி என்ன?
சரி, அப்ப அதே போல நம்ம பார்க்குறோம், இந்த உலகத்துல ஒவ்வொருத்தரும் நான் தான் பெரிய ஆளு அப்படின்னு நினைக்கிறாங்க.
சரி
இப்போ உதாரணத்திற்கு ஒரு பொருள் உருவாகணும் அப்படின்னு சொன்னா, இது இந்த உலகத்தை பொறுத்தவரை அல்லாஹ் தாலா ஒரு முக்கோண வடிவமாக வைத்திருக்கிறான். மூன்று விதமான பண்புகள் இருக்கிறது, தன்மைகள் இருக்கின்றன. இந்த மூன்று சாராரும் சேர்ந்து உழைக்க வேண்டும். யாராவது ஒவ்வொருத்தரும் நினைக்கிறாங்க நான் இல்லாம எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறாங்க. இப்போ உதாரணத்திற்கு ஒரு கம்பெனி வரணும் அப்படின்னு சொன்னா, ஒரு பெரிய ஜவுளி ஃபேக்டரி வரணும். இன்னைக்கு ஜவுளி இல்லாமல் நம்ம துணியை உடுத்த முடியுமா? உடுத்த முடியாது. ஏன் என்னுடைய வயலில் காட்டன் இருக்கு, பருத்தி கிடைக்குது, நானே அந்த பருத்தி எடுத்து நான் சிறந்த ட்ரெஸ்ஸாக போட முடியுமா? இருப்பதிலே பெஸ்ட்டு ட்ரெஸ்ஸு காட்டன் ட்ரெஸ்ஸு. நம்மள்ட்ட காட்டன் இருக்கு, ஆனால் ட்ரெஸ்ஸாக உடுத்த முடியுமா? இல்லை. நம்ம அந்த பருத்தியை பஞ்சை யாருக்கும் விற்கணும், அது இன்னொரு இடத்திற்கு செல்லும், அது நூற்பாலைகளுக்கு போகிறது, அது நூலாக மாற்றப்படுகிறது, அதற்கடுத்து ஜவுளி அதாவது துணி தயார் பண்ணுகின்ற இடத்திற்கு வருகிறது, அங்கு பல்லாயிரக்கணக்கான உழைப்புக்கு பின்னால் அழகிய துணிகளாக வெளியே வருகிறது.
மாறுகிறது.
சரி, இப்போ ஒரு ஜவுளி ஃபேக்டரி உதாரணம் புரிவதற்காக சொல்றேன், நீங்கள் எந்த உதாரணத்தை வேண்டுமானால் வைத்துக் கொள்ளலாம், விளங்குறோங்கிறதுக்காக சொல்றேன். ஒரு ஜவுளி ஃபேக்டரி வேணும், 100 கோடி ரூபா செலவுல அதை ஆரம்பிக்கணும். 100 கோடி ரூபா நானும் நீங்களும் சாதாரண மக்கள் ஆரம்பிக்க முடியுமா? ஆரம்பிக்க முடியாது. அதுக்கு யார் தேவைப்படுகிறா? ஒரு பெரிய கோடீஸ்வரன் தேவைப்படுகிறார், ஒரு பெரிய பணக்காரன் தேவை, அவனுடைய பொருளாதாரம் தேவை.
தேவைப்படுகிறது.
சரி, ஒருத்தன் அவன்கிட்ட 100 கோடி ரூபா மட்டும் இருக்கு, அந்த வேலையை செஞ்சிட முடியுமா? செய்ய முடியாது. அதற்கு யார் வேணும்?
தொழிலாளர்
டெக்னாலஜிஸ் என்று சொல்லப்படுகின்ற தொழில்நுட்ப வல்லுநர்கள் தேவை, இன்ஜினியர்ஸ் தேவை. அதை எப்படி இது பண்றது வைக்கிறது, மிஷினரி ரெடி பண்ணணும், அதுக்குண்டான மிஷினை தயார் பண்ண ஒரு இன்ஜினியர் தான் தயார் பண்ண முடியும். அதற்கு எல்லா வகையான அதை எப்படிலாம் பண்ணலாம், எத்தனை டிசைன் கொடுக்கலாம், எப்படி அந்த நூலை இணைக்க முடியும், அதெல்லாம் யாருடைய பணி? ஒரு இன்ஜினியருடைய பணி, தொழில்நுட்ப வல்லுநர்களுடைய பணி.
பணி
இவங்க வேணும். சரி, இவங்க மட்டுமே இன்ஜினியர்ஸா இருக்காங்க, நாங்க எல்லாமே நீங்க என்ன பண்ண முடியும்னு சொன்னா, நீ படிச்சுட்டு வீட்டில் தான் உட்காந்துருக்க முடியும், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னா பணம் வேண்டும், அப்ப இவர்கள் வேண்டும். சரி, இவங்க அதை செய்யறாங்க, இவங்க ரெடி பண்றாங்க, இவங்க வந்து ஆலோசனைகளையும் தங்களுடைய அறிவை பயன்படுத்துபவர்கள், அவ்வளவுதான். ஆனா இவங்க வேலை செய்ய முடியுமா?
முடியாது,
வேலை செய்ய முடியாது. இவர்கள் கற்றுத்தருகின்ற, இவர்கள் உருவாக்குகின்ற அந்த பணியை செய்வதற்கூடிய நபர்கள் தான் தொழிலாளர்கள். அவங்கள்ட்ட பணமும் இல்லை, ஒரு பெரிய ஞானமும் இல்லை, சாதாரண மக்களாக இருப்பார்கள். அவருடைய தகுதிக்கு தக்கவாறு சில வேலைகளை செய்வாங்க. இதை இருந்து இப்படி பிடிச்சிக்கிட்டே இருந்தா பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ ஒரு மாதிரியா போயிடுச்சுன்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணா சுவிட்ச் ஆஃப் பண்ணுவாங்க, ஆன் பண்ணா ஆன் பண்ணுவாங்க. இப்படி சில பணிகள். அப்ப இந்த மூன்று தரப், ஒரு பக்கத்தில் பணம் முதலீடு செய்யப்படுகிறது, இன்னொரு பக்கத்தில் அறிவு முதலீடு செய்யப்படுகிறது, இன்னொரு பக்கத்தில் உடல் உழைப்பு முதலீடு செய்யப்படுகிறது.
செய்யப்படுகிறது.
இந்த மூன்றும் இணைகின்ற பொழுதுதான் ஒரு பொருள் உற்பத்தி ஆகும். இந்த மூன்றில் ஒவ்வொருத்தரும் என்ன நினைக்கிறான்? அதே போல பணக்காரர் இருக்கிறாரு, இன்ஜினியர்ஸ் இருக்காங்க, தொழிலாளர்கள் இல்லை, ஃபேக்டரி இயங்குமா? ஃபேக்டரி இயங்காது, கண்டிப்பா ஃபேக்டரி இயக்க முடியாது. இப்பொழுது ஒவ்வொரு சாராரும் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா, பணக்காரர் நினைக்கிறாரு நான் இல்லைன்னா ஃபேக்டரி இல்லை, தொழில்நுட்ப வல்லுநர்கள் நினைக்கிறார்கள் நாங்கள் இல்லை என்று சொன்னால் ஃபேக்டரி இல்லை, தொழிலாளர்கள் நினைக்கிறார்கள் நாங்கள் இல்லைனால் ஃபேக்டரி இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஃபேக்டரியில்
ஆனா மூன்றுமே தவறு. சரின்னு சொல்ல முடியுமா? சரியில்லை. ஆனா மூவரும் கூட்டு முயற்சி செய்கின்ற பொழுதுதான் எது உற்பத்தி ஆகிறது? ஒரு பொருள் உற்பத்தி ஆகிறது.
உற்பத்தியாகும்
இப்ப இன்னைக்கு நம்ம அதை எளிமையா யூஸ் பண்றோம்.
இப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா ஒரு தொழிலாளருடைய உழைப்பு மிக அவசியம்.
அவசியம்
அவருடைய அறிவுக்கு தக்கவாறு இன்ஜினியர்ஸும் உழைக்கிறாங்க, அவன் பிரெயினை கொண்டு உழைக்கிறான், இவன் உடலால் உழைக்கிறான், அதான் வித்தியாசம். ஆனா உழைப்பு இல்லாமல் இந்த உலகத்துல ஒரு சின்ன புள்ளியை கூட என்ன செய்ய முடியாது, அகற்ற முடியாது. ஒரு சின்னஞ்சிறு புள்ளி எனது தட்டி விடணும், தானாக போகாது. ஒரு சின்னஞ்சிறு புள்ளி எனது லுங்கியில் பட்டிருக்கிறது, அதை அலச வேண்டும், அப்பொழுதுதான் போகும்.
போகும்
பிளாக் போர்டில் ஒரு டாட் விழுந்துருச்சு, அதை அழிக்க வேண்டும், அப்பொழுதுதான் போகும். உழைப்பு இல்லாமல் இந்த உலகத்தில் எந்த ஒரு பொருளும் என்ன செய்யாது, செய்ய முடியாது, உற்பத்தி ஆகாது.
செய்ய முடியாது. அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தந்தீங்க. இப்போ உழைப்பாளிகளுடைய சிறப்பு என்ன, குர்ஆன் ஹதீஸ் என்ன சொல்லுது?
இது ஒரு நல்ல கேள்வி. உழைப்பாளுடைய சிறப்பு மிக உயர்ந்தது. ஏன்னு சொன்னா, நம்ம சொன்ன ஏற்கனவே எல்லா ரப்பு தான் செய்யறான். அல்லாஹ்தான் இது காரண உலகம், மனிதர்களை காரணமாக ஆக்குகிறான். நம்ம பார்க்கிறோம், நம்ம என்ன நினைக்கிறோம்னு கேட்டா, நான் நினைக்கிறேன் நான் என்னுடைய தேவைக்காக உழைக்கிறேன், நான் ஆசிரியர் பணி செய்கிறேன். உதாரணத்திற்கு நான் என்ன நினைக்கிறேன், நான் டெய்லி காலேஜ் போகணும், அப்பதான் எனக்கு ஊதியம் கிடைக்கும், அப்பதான் என் மனைவி மக்களை காப்பாற்ற முடியும் நான் நினைக்கிறேன். ஆனா உண்மையில அது வல்ல. ஒரு பன்னூற்றுக்கணக்கான மாணவர்கள் என் மூலமாக கல்வி அறிவு பெற வேண்டும், என்னை அல்லாஹ் அந்த வேலைக்கு பயன்படுத்துகிறான், அதான் அர்த்தம். அதே போல ஒரு மார்க்கெட் வியாபாரி இருக்கிறாரு, காலையில கடை திறக்கிறாரு. அவர் என்ன நினைக்கிறாரு, எல்லாரும் காய்கறிகளை கொண்டு வர்றதுக்கு முன்னால நல்ல பியூர் வெஜிடபிள்ஸ் நான் கொண்டு வந்துடணும், ஃப்ரெஷ் காய்கறி கொண்டு வரணும். காலையில 3 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு மார்க்கெட்டுக்கு போறான். வேகமா கொண்டு வந்து இப்ப நம்ம 5 மணி சுபுக்கு போகணும்னு சொன்னா மார்க்கெட் ஓப்பன்ல இருக்கு, கடை ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அவன் என்ன நினைக்கிறான், நம்ம யாரும் வர்றதுக்கு முன்னால வந்துடணும், நல்ல காய்கறிகளை கொண்டு வரணும், வியாபாரம் செய்யணும், தன்னை மனைவி மக்களை பாதுகாக்கணும். ஒவ்வொருவருக்கும் இதுதான் சிந்தனை. ஒவ்வொருத்தரும் இப்படித்தான் செஞ்சுட்டு இருக்காங்க. மிலிட்டரியில வேலை செய்யறான், அவன் பெரிய இந்த நாட்டை பாதுகாப்பதற்குங்கிறான். தங்களுடைய மனைவி மக்களை பாதுகாக்கணும், அப்பா அம்மாவை பாதுகாக்கணும். நீ காஷ்மீர்ல போட்டாலும் சரி, சைனா பார்டர்ல போட்டாலும் சரி, எங்க போட்டாலும் சரி, நான் என்ன செய்ய போவதற்கு தயார். இப்படி ஒவ்வொருவரும் பணி செய்கிறார்கள். அவரவர் தங்களுடைய தேவைக்காக பணி செய்வதை போன்றுதான் தெரிகிறது. ஆனா ஹக்கீகத்துல யாரும் தனக்காக செய்யவில்லை, ஒவ்வொருவரும் பிறருக்காகத்தான் செய்கிறார்கள். சர்வீஸ் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா இது வெளியில தெரிகிறது இல்லை. அப்படி தெரிஞ்சிச்சுன்னு சொன்னா இவருக்காக நான் வேலை செய்யணுமா, எனக்கு என்ன அவசியம் வந்திருக்கு, இவன் 8 மணி வரைக்கும் தூங்குவான், நான் காலையில் 4 மணிக்கு கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு போகணுமா அப்படிங்கிற சிந்தனை வந்துச்சுன்னு சொன்னா அவன் மார்க்கெட்டுக்கு போவானா? போக மாட்டான். இந்த உலக எத்தனையோ கடைகளை நம்ம பார்க்கிறோம். ஒருத்தர் சூப்பு வியாபாரம் செய்யறார், ஒருத்தர் பார்மசிஸ்ட் இருக்கு, ஒரு பக்கத்துல மளிகை கடை இருக்கு. என்ன அர்த்தம் அதற்கு? ஒவ்வொருத்தரும் நினைக்கிறாங்க அவங்களுடைய தேவைக்கென்று. ஆனா அவர்கள் மக்களுடைய தேவைக்காகத்தான் அவர்கள் பணியாற்றுகிறார்கள். அப்ப உழைப்பை நம்ம வெளிப்படையா பார்த்தா அவரவர்களுக்காக தேவை. ஆனா ஹக்கீக்கத்துல யதார்த்தத்துல உண்மையில பார்த்தோம்னு சொன்னா அது மக்களுக்கு ஒரு தொண்டாக இருக்கிறது. இன்னைக்கு யாரிடத்திலும் எல்லா பொருளும் இல்லை. எனக்கு அரிசி வேணும், எனக்கு அரிசி வேணும், உங்களுக்கு கல்வி வேணும், அதே போன்று ஒருவருக்கு மருந்து வேணும், ஒருத்தருக்கு மருந்து தேவைப்படுது, ஒருத்தருக்கு துணி தேவைப்படுது, ஒருத்தருக்கு துணியை தைக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. எல்லாம் ஒரே ஆளே செய்ய முடியுமா?
செய்ய முடியாது. நானே உழுது பாரிட்டு நானே உணவு எடுத்துக்கிறவன், நானே எனக்கு தேவையான துணியை வாங்கிக்கிறவன், நானே எனக்கு தேவையான துணியை தைத்துக் கொள்ள முடியும். இது சாத்தியமா? எனக்கு தேவையான மருந்தை நானே பார்த்துக்கிறவன், நானே டாக்டர் சாத்தியமா? இல்லை. ஒவ்வொருவரிடத்திலும் ஒன்று இருக்கிறது. நாம் பண்டமாற்று செய்து கொள்கிறோம். எனக்கு இருக்கின்ற கல்வி ஞானத்தை ஒருவருக்கு நான் தருகிறேன், அவரிடத்தில் இருக்கின்ற ஒரு அரிசியை நான் பெற்றுக்கொள்கிறேன், இவரிடத்தில் இருக்கின்ற மருந்தை நான் பெற்றுக்கொள்கிறேன். இப்படி ஒருவர் இன்னொருவருக்கு சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், உதவி செஞ்சிட்டு இருக்கோம். வெளியில தெரிகிறது இல்லை. இப்பொழுது இந்த உழைப்பு விடப்படுமானால் இந்த நாடு என்ன ஆகும்? உலகமே இயங்காது, உலகத்தில் எதுவுமே இல்லாமல் போய்விடும். ஒவ்வொருவரும் ஒரு மிகப்பெரிய சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆதலால் தான் இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இன்னல்லாஹு யுஹிப்பு அல் கவிய்ய நஷீத், சுறுசுறுப்பும் ஆற்றலும் நிறைந்த மனிதர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். அல்லாஹ் நேசிக்கிறான்.
நேசிக்கிறார்.
ஏன்? சோம்பேறி மூலம் அல்லாஹ்வுடைய நிசாம் இது. ரப்பு தான் இந்த உலகத்தை பாதுகாக்கிறான். இந்த மெத்தேட்ல ரப்பு பாதுகாக்கிறான். ஒருத்த 4 பேர் சோம்பேறியா இருந்தான்னு சொன்னா அவன் எல்லாருடைய உழைப்பையும் சாப்பிடுறான், அவன்கிட்ட இருந்து எதுவுமே வெளியே போகாது, அவுட்புட் எதுவுமே கிடையாது. அப்படித்தானே வரும்.
கண்டிப்பா.
அடுத்தவங்களுடைய அரிசியை சாப்பிட்றான், அடுத்தவங்களுடைய மாத்திரையை சாப்பிட்றான், அடுத்தவங்களுடைய அறிவை வாங்கிக்கிறான், உழைப்பை எல்லாத்தையும் வாங்கிக்கிறான். இவன்கிட்ட இருந்து யாருக்காவது ஏதாவது போகுதா? போறது இல்லை. இது மாதிரி 100 பேர் இருந்தா ஊர் கெட்டு போய்விடும். அதனால் தன் மார்க்கம் எல்லோரும் உழைக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஒருவர் உண்ணுகின்ற உணவில் மிகச்சிறந்த உணவு தான் உழைத்து உண்ணுகின்ற உணவு. உணவுல எவ்வளவு நீ பிரியாணி சாப்பிட்றியா, சாதாரண ரசம் சோறு சாப்பிட்றியாங்கிறது முக்கியம் அல்ல. வெறும் தயிர் சாதம் கூட சாப்பிடு, நீ உழைச்சு சாப்பிடு, ஊராங்க சாப்பிடணுங்கிற எண்ணம் வேண்டாம். அதனால் தான் ஒருவன் உண்ணுகின்ற உணவில் மிகச்சிறந்தது தான் உழைத்து உண்ணுகின்ற உணவு.
தொடர்ந்து பார்ப்பதற்கு ஒரு நேயர் இருக்காங்க. ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்குங்க.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி. யார் எங்கேருந்து பேசுறீங்க?
ஹலோ, நான் பொள்ளாச்சியிலேருந்து பேசுகிறேங்க.
சொல்லுங்க, உங்களுடைய கேள்வி என்ன? உங்களுடைய டிவி வால்யூம் முழுமையாக கம்மி பண்ணிக்காங்கம்மா.
சரி சரிங்க.
சொல்லுங்க, உங்களுடைய கேள்வி என்ன?
கேள்வி வந்து இப்போ வந்து நம்ம கணவர் வந்து கடை வச்சிருக்காருங்க. அவருக்கு ஹெல்ப்புக்கு வந்து நம்ம கடைக்கு போகலாங்களா?
சரி,
அதற்கு விளக்கம் தர்றாங்க.
சகோதரி கேள்வி ஒரு நல்ல கேள்வி. கணவர் கடை வச்சிருக்கிறாரு, அவருக்கு ஹெல்ப் பண்றதுக்கு போகலாமா? நிறைய பெண்கள் ஹெல்ப் பண்றாங்க, நிர்பந்தம் கணவருக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. கணவருக்கு ஹெல்ப் பண்ணுவது கூடுமா? கூடும், அதுல சந்தேகமே இல்லை. ஆனால் இப்ப கணவருடைய கடைக்கு போறோம் அப்படின்னு சொன்னா அந்த ஹெல்ப் பண்றோங்கிற ஒரே ஒரு நல்ல வார்த்தையை மட்டும் நாம் வைத்துக்கொண்டு பல்வேறு அனுமதிக்கப்படாத விஷயங்களுக்கு இடம் கொடுக்க முடியுமான்னு கேட்டால் கொடுக்க முடியாது. அந்நிய ஆண்களை பார்ப்பது அது ஜாயிஸா அப்படின்னு கேட்டால் ஜாயிஸ் இல்லை.
அனுமதி இல்லை.
இப்போ நம்ம கடையில் இருக்கோம்னு சொன்னால் அந்நிய ஆண்களை பார்க்காம இருக்க முடியுமா? அந்நிய ஆண்களுக்கு பொருள் கொடுக்காம இருக்க முடியுமா? இப்போ பெண்கள் மட்டுமே வியாபாரம் செய்கின்றதா இருக்கு, நீங்க பெண்கள் இருக்கீங்க, தப்பு இல்லை. அப்போ கூட பெண்கள் மட்டுமே இருந்தால் ஆண் வியாபாரம் செய்வது பிரச்சனை ஏற்படும். பெண் மட்டுமே இருக்கின்ற இடமாக இருந்தால் கணவர் வேலை செய்வது பிரச்சனை ஆகும்.
அதில் மார்க்கத்துடைய ஷரியத்துடைய வரம்புகளை நாம் மீற முடியாது. அதில் பெண்களை பொறுத்தவரை நாம் இன்னைக்குள்ள சூழ்நிலையில ஆண்கள் கடை வச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்றவங்கிற பொருளை போறோம் வைக்கிறோம். ஆனா ஷரியத் ரீதியாக அது அனுமதிக்கப்பட்டது அல்ல. அது கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்றுதான். அல்லாஹ் தஆலா பரக்கத் செய்வான். என்ன ஒரு மணி நேரம் அவங்களுக்கு ரெஸ்ட் தூங்குறதுக்காக நம்ம டைம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்துல போகலாம். அல்லாஹ் தஆலா அதுக்கு பகரமா கடையை பூட்டிட்டு தூங்கணும்னா கூட பரவாயில்ல, அதை பத்தி ஒன்றும் இல்லை. எப்ப திறக்கிறோம் எப்ப பூட்டுறோங்கிறதே தெரியாதுங்கிற லெவலை மட்டும் இருக்கக்கூடாது. இந்த கடையா பகல் 2 மணிக்கு மூடுவாங்க, 5 மணிக்கு தான் திறப்பாங்க. அல்ல 2 மணிக்கு மூடுவாங்க, 4 மணிக்கு திறப்பாங்க. 4 மணிக்கு ஷார்ப்பா போங்க, திறந்திருக்கும். இப்படிப்பட்ட நம்பகத்தன்மை ஏற்படுத்தி விட்டாலே போதும், அல்லாஹ் அதுல பரக்கத்து வந்துடும். எப்ப பூட்டுவாங்கன்னு தெரியாது, எப்ப திறப்பாங்கன்னு தெரியாதுன்னு சொன்னா 24 மணி நேரமும் திறந்திருந்தாலும் பரக்கத்து இல்லை, இருக்காது. அதனால் அப்படி சில விஷயங்களை கொஞ்சம் நம்ம காம்ப்ரமைஸ் அல்லாவிற்காக தர்த்தீவு செய்கின்ற பொழுது அதுல வெற்றி கிடைக்கும். பெண்கள் கடைக்கு போறது கணவனுக்கு ஹெல்ப் பண்றது கூடுமான்னு கேட்டா கூடுன்னு சொல்லணும். ஆனா ஹெல்ப் பண்றது எந்த வகையில? இப்ப உதாரணத்திற்கு இப்ப கடையில வந்து சில பொருட்களை நிறுத்து கொடுக்கணும், கால் கிலோ கால் கிலோவா கொடுக்கணும், அரை கிலோ கொடுக்கணும். நிறுக்கிறதுக்கு டைம் ஆகும். ஒவ்வொரு பொருளையும் நிறுத்து நிறுத்து கொடுக்கணும்னு சொன்னா டைம் ஆகும். நான் வீட்டுல இருந்து பாக்கெட் போட்டு கொடுக்குறேன்னு சொன்னா இதுவும் கணவனுக்கு உதவி. மாஷா அல்லாஹ், இது 100% நன்மை தரக்கூடிய உதவி. ஒரு மூடை பருப்பு வாங்குறீங்க, நீங்க கால் கிலோ கால் கிலோ பாக்கெட்டா போட்டு வைக்கிறீங்க, இதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அந்நியருடைய பிரச்சனை நம்ம வீட்டுல செய்யறோம், எல்லாத்தையும் போட்டு நீங்க மொத்தமா கணவனுக்கு அனுப்பி வைக்கிறீங்க. என்ன வீட்டிலிருந்து கணவனுக்கு எப்படியெல்லாம் உதவி செய்ய முடியும் அவைகளை தாராளமாக செய்யலாம்.
செய்து கொள்ளலாம்.
இது உதவி, பியூர் 100% உதவியாக பார்க்கப்படும்.
உதவி.
கடைக்கு போறோம் அப்படின்னு சொன்னா இந்த பிரச்சனைகள் இப்ப வேற அனுமதிக்கப்படாத மற்ற பிரச்சனைகள் வருவதனால், அவைகளை செய்ய வேண்டிய நிர்பந்தம் வருவதனால் அதன் காரணமாக அது அனுமதிக்கப்படாததாக மாறுகிறது.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தந்தீங்க.
ஜி.
உழைப்பாளிகளுடைய சிறப்பு சம்பந்தம் பார்த்துட்டு இருந்தோம்.
அப்போ உழைப்பாளியுடைய சிறப்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல பார்க்கலாம். ஒவ்வொரு சஹாபாக்கள் முசாஃபா செய்கின்ற பொழுது ஒரு நபித்தோருடைய கரத்தை பெருமானார் அள்ளி முத்தமிடுகிறார்கள். அதுக்கடுத்து சஹாபாக்கள் கேட்கறாங்க, யார சொல்லலா எல்லாரும் முசாஃபா பண்ணாங்க, அவங்க கையை மட்டும் நீங்க முத்தமிட்டீங்களே அப்படின்னு கேட்கின்ற பொழுது ஸல்லல்லாஹு சொன்னாங்க, எல்லாருடைய கை வேற கையும் சாஃப்டா இருந்துச்சு, அந்த எனது தோளுடைய கையை ஹார்டா இருந்துச்சு. அவர்கிட்ட நான் மெதுவா காதுல கேட்டேன், ஏமா உங்க கை இப்படி இருக்குன்னு கேட்டேன். யார சொல்ல நான் விறகு வெட்டி நான் வேலை செய்யறேன் உழைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆதலால் அதை நான் முத்தமிட்டேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள்.
சொன்னாங்க.
ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு தடவை மஸ்ஜிதுக்கு வர்றாங்க, மஸ்ஜித் நபவிக்கு வர்றாங்க. ஒரு பெரிய கூட்டம் உட்காந்துருக்காங்க, அங்கே இங்கே மக்கள் உட்கார்ந்துருக்கிறாங்க. இவங்க தீனுக்காக அல்லான்னு சொல்லிட்டு